நடிகர் Ajith Kumar அவர்கள் திரைவாழ்வுல முப்பத்தி மூணு வருடங்களை நிறைவு செய்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ரசிகர்களுக்கு ரொம்ப எமோஷனலா சில விஷயங்களை பகிர்ந்திருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சினிமா அப்படிங்கிற அற்புதமான பயணத்துல இதோட முப்பத்தி மூணு வருஷத்தை நான் நிறைவு செஞ்சிருக்கேன். இதை நான் கொண்டாடுறதுக்காக இப்ப கூட எழுதல, இது ஒரு நம்பர்ஸ் நான் எப்பயுமே என் கணக்குல எடுத்துக்கிறதே கிடையாது. சினிமாவுல ஒவ்வொரு வருஷமும் எனக்கு முக்கியமானதா. இதுவரையும் எனக்கு உதவி செஞ்ச எல்லாருக்குமே நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். சினிமா ஒன்றும் அவ்வளோ ஈஸியா எனக்கு கிடைக்கல. எந்த ஒரு பின்புலமும் இல்லாம, யாருடைய சிபாரிசும் இல்லாம இந்த அளவுக்கு நான் வந்திருக்கேன் அப்படின்னா பல தடவை அடிபட்டிருக்கேன், காயப்பட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு தடவை தோல்வி எனக்கு கொடுக்கும் போதும் அடுத்தையும் விடாமுயற்சியோட நான் மறுபடியும் இந்த சினிமா ஃபீல்டுக்குள்ள இப்போ வரையும் இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு பக்கம் சினிமாவில் நிறைய வெற்றிகள், நிறைய தோல்விகள் எனக்கு வந்திருக்கு. தோல்வியை பார்த்து துவண்டு போனதும் இல்லை, வெற்றிக்காக ரொம்ப சந்தோஷப்பட்டு என் மேல ஒரு சந்தேகம் வந்தப்ப கூட அது எல்லாத்தையுமே ரசிகர்களான உங்களுடைய அன்புனால மட்டும்தான் அதுல இருந்து கூட மீண்டு வந்திருக்கேன். சினிமா ஃபீல்டில் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் என்ன ப்ரூஃப் பண்றதுக்காக, என்ன எனக்கு யாருன்னு காட்டுறதுக்காக தான் நான் ஸ்போர்ட்ஸ்லையும் இருக்கேன். ரேசிங்ல யார் அப்படின்னு எந்த ரேசிங் ட்ராக்கும் பார்க்காது. அந்த ரேசிங்கை பொறுத்தவரையும் அதில் இருக்க வேண்டியது ரெஸ்பெக்ட், ஃபோக்கஸ், கிரிட். இது மூலமாக தான் ஒரு பக்கம் நான் ரேசிங்லையும் எப்போ வரையும் தொடர்ந்து பயணிச்சுட்டு இருக்கேன். Ajith Kumar மோட்டார் ரேசிங் அப்படிங்கிற பேர்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மறுபடியும் விளையாட்டுத்துறைக்கு நான் மட்டும் நுழையல. ஏஜ், அச்சம், தடை இதை பார்த்து அவங்களுக்கு மீதே சந்தேகம் கொள்பவர் எல்லாருக்குமே ஒரு உத்வேகம் கொடுக்க தான் நான் விளையாட்டுத்துறைக்குள்ள மறுபடியும் வந்திருக்கேன். இது எல்லாத்துக்கும் முக்கிய காரணம் ரசிகர்கள் தான். எப்பயுமே அவங்களுடைய அன்பை என்னுடைய சுய லாபத்துக்காகவோ தவறாவோ நான் பயன்படுத்த மாட்டேன். சினிமாவில் எனக்கான பாதையை வடிவமைத்து வழிநடத்தி என்னை நம்பி வளர்ச்சிக்கு உதவுன எல்லா டைரக்டர், நடிகர்கள், தொழில்நுட்ப கலைஞர், தயாரிப்பாளர், விநியோகஸ்தர்கள், சமூக ஊடகங்கள், விமர்சகர்கள்னு எல்லாருக்குமே நான் நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாம அரசியல் கட்சி தலைவர்கள் இருந்து எனக்கு பத்மபூஷன் விருது வழங்கி சமூக மரியாதை மட்டும் இல்லாம பொறுப்பையும் பலப்படுத்தியதுக்காக ஜனாதிபதி அவர்களுக்கும் பிரதமர் அவர்களுக்கும் இந்திய அரசுக்கும் நன்றி தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம அவருடைய வாழ்க்கையில அவருடைய பலம் அப்படிங்கிறது மனைவி ஷாலினி தான் அப்படின்னும், ஒவ்வொரு தருணத்திலையும் என்னோட நின்னது என்னுடைய குழந்தைகளும் மனைவி தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சமூகத்தின் மீது அக்கறை கொள்ளக்கூடிய மனப்பான்மை என்ன பலத்தை மறைஞ்ச என்னுடைய அப்பா பி எஸ் மணி, என்னுடைய அம்மா மோகினி மணி, என்னுடைய சகோதரர், என்னுடைய குடும்பத்தினர் எல்லாருடைய ஆதரவுக்கும் அன்புக்கும் நன்றி அப்படின்னு சொல்லியிருக்காரு. முப்பத்தி மூணு வருஷத்துக்கு அப்புறமா Ajith Kumar அவர்களுடைய இப்படி ஒரு போஸ்ட் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுத்திருக்கு.